வணக்கம். உங்களுக்கு சகல ஐஸ்வர்யம் உண்டாகட்டும். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி நம்ம பேச போகிறோன்னா, நீங்கள் வீட்டிலே செய்கிறதுக்கு ஒரு பொடி ஒன்று இது செய்கிறத பற்றி தான் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். அதுக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அது ஒரு பூ ஒன்று வாங்கணும். என்ன பூவுன்னா மல்லிகைப்பூ. நல்லா வாசனையாக இருக்கும் அந்த மல்லிகைப்பூ. குண்டு மல்லிலே வந்து மூணு இது மல்லிகைப்பூவிலே ஒரு மூணு ரகம் இருக்குது. அதில் வந்து நல்லா வாசனை பூவாக வாங்கிக்கிங்க. ஆனால் இந்த இது செய்கிறது வந்து நீங்கள் கணவன் மனைவிக்கு இல்லை உங்களுக்கு விரும்பியவர் நல்ல மனசுக்கு பிடிச்சி விரும்புகிறீங்களா அவங்களுக்கு செய்யலாம், யூஸ் பண்ணிக்கலாம். அவங்க உங்களுக்கு வசியமாவாங்க. அதே போல் வந்து கணவன் மனைவிக்கு செஞ்சுக்கலாம். அது ஏற்கனவே கணவன் மனைவி பற்றி நிறைய வீடியோ போட்டுக்கிறேன். இது வந்து அடுத்த வீடியோ போடுறேன். இது வேறு விதமாக. அதனால் வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க, கணவன் மனைவி செஞ்சுக்கலாம். செஞ்சு வச்சிங்கன்னா உங்கள்கிட்ட கணவன் வந்து உங்கள்கிட்ட பாசமாக இருப்பார், இல்லை மனைவி பாசமாக இருப்பாங்க. மனைவிக்கு செஞ்சாலும் உங்களுக்கு மனசுக்கு பிடிச்சவங்களுக்கும் செய்யலாம் மனசுக்கு. அதே போல் வந்து உங்களுக்கு ரொம்ப நெருங்கி பழகிட்டு உங்களை விட்டு வேலைக்கு போகிறாங்களோ அவங்களுக்கும் செய்யலாம். செஞ்சால் இது வந்து உங்க கூட இருப்பாங்க. இதை வந்து தவறான விஷயத்துக்கு கண்ணோட்டத்துக்கு இதை கொண்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இப்போ இந்த இது பொடி செய்கிறத பற்றி இப்போ சொல்கிறேன் நான். அது என்ன பண்ணுறீங்க, மல்லிகைப்பூ வந்து நல்லா வாசனையான மல்லிகைப்பூ வந்து ஒரு 1/4 கிலோ அளவுக்கு வாங்கிக்கிங்க. அது எப்போ வாங்கணும்னா சாயந்தரம் வேலையில் வாங்கணும், இல்லைன்னா காலையில் வாங்கணும். காலையில் வாங்க முடியலன்னா சாயந்தரம் சூரியன்லாம் அஸ்தமனமாகி சூரியன் படக்கூடாது இந்த பூ வாங்கும்போது. அவங்க வாங்கி அந்த விற்கிறதுலாம் அது வேறு கணக்கு. நம்மக்கிட்ட நம்ம வாங்கியாந்து இதுக்காக செய்ய போகிறோன்னா நம்ம இந்த பூ வாங்கி வரும்போது சூரிய ஒளி படக்கூடாது, சூரிய ஒளியே இருக்கக்கூடாது, இருட்டில் தான் வாங்கின்னு வரணும். 6 மணிக்கு மேலே வாங்கியாந்து என்ன பண்ணுறீங்க, வச்சுட்டு அதை என்ன பண்ணுறீங்க, பச்சை தண்ணியில் போட்டு நல்லா தண்ணியில் போட்டு அலசி எடுத்து வச்சுருங்க. வச்சுட்டு ஒரு கிண்ணத்தில் வச்சுட்டு மறுபடியும் பன்னீர் கலந்து கோமியம் கொஞ்சம் கலக்கணும். அதில் எடுத்து போடுங்க. இந்த பூவை போட்டு பன்னீர் கோமியம் ஊற்றி அதை நல்லா ஒரு கிண்டி கிண்டி அலசி நல்லா தண்ணி வடிகிற அளவுக்கு எடுத்து நெயிலில் அப்படியே உதிரி உதிரியாக போட்டிங்கன்னா காயும். காய வச்சுருங்க. அது அப்படியே மறுநாள் ஒரு நாள் பூரா இருக்கணும். அன்றைக்கி நைட்டு பூரா இருந்து காலையில் எடுத்து நல்லா மைய அரைச்சிடணும். அந்த இதை பூவை எடுத்து நல்லா மைய அரைச்சி அரைச்சி என்ன பண்ணுறீங்க, சின்ன சின்னதாக வடை மாரி தட்டி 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 நெயிலில் காய வச்சுருங்க. அது நல்லா காயட்டும். காஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, நல்லா காயணும். ஆனால் மொறு மொறுன்னு இருக்கணும். எடுத்து உடச்சிங்கன்னா அப்படியே மாவாக ஆகணும். மறுபடியும் அது காஞ்ச பிறகு நல்லா எடுத்து நும்முட்டுனீங்கன்னா நல்லா பொல பொலன்னு ஆகணும். மறுபடியும் நைஸாக அதை போட்டு நல்லா ஏய்ச்சி பவுட்ரு மாரி ஆக்கிடணும். ஆக்கி என்ன பண்ணுறீங்க, எடுத்து ஒரு கிண்ணத்தில் வச்சு உங்கள் சாமி இது எந்த சாமி இருக்குதோ பூஜை ரூமில் அங்கே வச்சு நீங்கள் நல்லா வந்து வேண்டிக்கணும். என்ன வேண்டணும்னா, சர்வ காரியம் வசி வசி சோஹா. சர்வ எல்லா விதமான காரியமும் நம்மளுக்கு வந்து வசியம் ஆகணும். அதே போல் வந்து நீங்கள் இதை சொல்லணும். சர்வ காரியம் வசி வசி சோஹா, சர்வ காரியம் வசி வசி சோஹா. இதேமாரி வந்து குறைஞ்சபட்சம் வந்து ஒரு 3000 தடவை சொல்லணும். 3000 வாட்டி சொல்லணும். ஒரு நீங்கள் இதை 3000 வாட்டி சொல்ல முடியலன்னா ஒரு 3 நாள் 4, ஆனால் 3 நாளைக்கு சொல்லலாம். ஒரு நாளைக்கு 1000 1000ன்னு சொல்லி கூட 3 நாளைக்கு தொடர்ந்து நீங்கள் சொல்லலாம். ஆனால் இது வந்து குறைஞ்சது ஒரு 6000 தடவை சொன்னீங்கன்னா இன்னும் பவர் அதிகமாகிடும். நீங்கள் 3000 தடவை சொன்னாலுமே முழுசாக வேலை செய்யும். 6000 தடவை சொன்னோம்னா அது நீங்கள் அது வந்து பவர் வந்து ரொம்ப இதாகிடும். வேலை வந்து பயங்கரமாக செய்யும். நம்ம என்ன காரியமோ அதை எடுத்து நம்ம இது பண்ணுறோமோ அந்த காரியம் வந்து கரெக்டாக அதோட மேற்கொண்டு நம்மளை நடத்தி கொடுக்கும். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இந்த மந்த இது இந்த நான் சொன்னேன் இல்லையா, பூஜை ரூமில் வச்சு வசி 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 சோஹான்னு சொன்னேன் இல்லையா, இதுமாரி சொல்லிவிடுங்க. சொல்லி முடிச்சுட்டு 3000 தடவை சொல்லி முடிச்சுட்டு என்ன பண்ணுறீங்க, அதுக்கு ஒரு ஆரத்தி பண்ணிவிட்டு நல்லா வேண்டிக்கணும் மனசில். இந்த இது நான் எனக்கு கணவன் எனக்கு என் பேச்சு கேட்கணும், யாரு கூடயும் தொடர்பு போகக்கூடாது, இல்லை வந்து நமக்கு விரும்புகிறாங்களா, நம்ம கிட்ட ஆசைப்பட்டு நம்மளை விட்டு விலகி போகிறாங்க பாரு, அவங்களும் வந்து நம்மக்கிட்ட பேசணும் கொள்ளணும்னு இதை நல்லா வேண்டிக்கலாம். வேண்டி என்ன பண்ணுறீங்க, பசு நெய் வாங்கியாந்து தனியாக பாதி பொடி எடுத்து வச்சுக்கிங்க. எடுத்து வச்சுக்கின்னு கொஞ்சோண்டு வந்து நெய் ரவோண்டு ஊற்றி குழப்பி நெத்தியில் வச்சுக்கலாம். வச்சுக்கின்னு நீங்கள் அவங்க சம்மந்தப்பட்டவங்களை போய் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து உங்களுக்கு வசியம் ஆவாங்க. அது இல்லாமல் வந்து நீங்கள் அவங்கக்கிட்ட பேச போகிறீங்கன்னா ரவோண்டு அந்த பொடி மாரி எடுத்து போனீங்கன்னா அவங்க மேலே ரவோடு தெளிச்சாலுமே போதும், அவங்க வந்து உங்கள் பக்கம் வந்து மழங்க ஆரம்பிச்சிடுவாங்க, பேசுவாங்க. ஆனால் தவறான கண்ணோட்டத்துக்கு இதை கொண்டு போகக்கூடாது. அடுத்தவன் கணவனை அடுத்த மனைவின்னு இது போல் எடுத்து போகக்கூடாது. அடுத்தவங்க வீட்டு பெண்களை அடுத்த வீட்டு ஆண்களை வந்து நம்ம வந்து நம்ம கைக்கு கொண்டாடணும்னு நினைக்கக்கூடாது. நல்ல விஷயத்துக்கு மட்டும் அது நீங்கள் என்ன வந்து தவறான இது கொண்டு போது நல்ல விஷயத்துக்காக நீங்கள் கொண்டாந்தீங்கன்னா இது வந்து பவராக இருக்கும், நல்லா வேலை செய்யும். நீங்கள் தவறான விஷயத்துக்கு கொண்டு போனீங்கன்னா உங்களுக்குள்ள பிரச்சனையை எடுத்து விட்டுரும், சிக்கலை உருவாக்கி விட்டுரும். அப்புறம் உங்கள் குடும்பத்தில் குழப்பம் வந்துடும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நல்ல விஷயத்துக்கு மட்டும் கணவன் மனைவி அவங்க மட்டும் செஞ்சீங்கன்னா இன்னும் பவர் அதிகமாக இருக்கும். நம்ம மேலே கணவன் ஆசையாக இருக்கணும், மனைவி நம்ம மேலே ஆசையாக இருக்கணும். நீங்கள் இந்த புஷ்பத்தை வந்து நீங்கள் அரைச்சி இது போல் செஞ்சு நான் சொன்ன மாதிரி செஞ்சு நெத்தியில் வச்சுக்கின்னு மேலேயும் வந்து இப்போ தெளிச்சிக்கலாம். தலையில் போட்டாலுமே வேலை செய்யும் இது நல்லா. இது அந்த காலத்துலேருந்து ஒரு தாந்திரிகமாக வந்து எல்லாம் செஞ்சு இது போல் யூஸ் பண்ணாங்க. அவங்களுக்கு வந்து குடும்பத்தில் இந்த சண்டை சச்சரவு வராமல் நல்லா ஒத்துமையாக இருந்தாங்க அந்த காலத்தில். நீங்கள் இது போல் செஞ்சு பாருங்கள். செஞ்சு உங்களோட வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பாருங்க. நன்றி, வணக்கம்.
Vetrivel Guruji arulvaku YouTube சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கீழே உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இந்த சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முகவரி: கடலூர் பாண்டி மெயின் ரோடு, சின்ன கங்கனாங்குப்பம், ஸ்ரீ மாரியம்மன் கோவில் தெரு, கடலூர் 2. தொடர்புக்கு 9943230509, 8940355468.